அந்த வீரியமான விரு விந்துவை எப்படி உற்பத்தி செய்வது, எப்படி உடலிலே பராமரிப்பது, பேணுவது என்பதிலே இன்றைக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்கிறது. இளைஞர்கள் பல பேர் சுய இன்ப பழக்கத்தினாலே பெரிதும் பாதிக்கப்பட்டு இந்திரிய திறம் அழிந்து, இந்த இளைஞர்கள் தன்னுடைய உடலில் அல்லது இல்லற வாழ்க்கையில் இருப்பவர்கள் தன்னுடைய உடலில் எப்பொழுதும் ஒரு ஈர்ப்பை, ஒரு ஆண்மை சிறப்பை வளர்த்து கொள்வதற்கு உதவுவது முந்திரி. ஒன்றை தெரிந்து கொள்ளுங்கள், எந்த தாவர பொருளிலும் எந்த தாவர மகசூலிலும் கொலஸ்ட்ரால் கிடையாது. அதுவே ஒரு பொருளி. ஏன்னா cholesterol is an animal product. விலங்குகளினாலே மட்டும் அவர்கள் உடலில் உற்பத்தியாகிற ஒரு பொருள் தான் கொலஸ்ட்ரால். கெட்ட கொழுப்பு அதிலே இருக்கிறது. இப்போ முந்திரி அளவாக கையாள வேண்டும். முந்திரியை விட கையாளுவதனாலே நன்மை தருக்கிற ஒரு பருப்பு இருக்கிறது, அதை பிறகு பேசுவோம். ஆனால் இப்பொழுது முந்திரியை கையாளுவது எப்படி? மெத்த இனிப்பாகும் மென்கொடியே தின்றக்கால் பித்தவனிலம் பிறக்குங்கான் சத்தியமாய். சத்தியம் என்றார். டேய், சத்தியமாய் இது கிடைக்கும்பா. சித்தர் வணக்கம். உலக Tamil அறிவாளிகளே, சித்தர்களின் அருளால் ஆரோக்கியமாகவும் ஆனந்தமாகவும் என்றும் வாழ பிரார்த்திக்கிறேன். நம்முடைய Malai Murasu Pulse ஊடக ரசிக பெருமக்களே, வாழ்நாளில் எந்த நாளிலும் இல்லற வாழ்க்கையில் தொய்வு வராது மனிதன் வாழ வேண்டும். தாம்பத்தியம் என்பது இயற்கை நமக்கு தந்திருக்கிற ஒரு இயற்கையான ரிலாக்ஸேஷன், மனத்தளர்ச்சியை அகற்றி கிளர்ச்சியை தருகிற ஹார்மோன்களினுடைய கொந்தளிப்பினாலே விளைகிற ஒரு செயல்தான் தாம்பத்தியம் அல்லது இல்லற வாழ்க்கை என்பது. இந்த இல்லற வாழ்க்கை சரிந்து விடாமல் இருப்பதற்கு நல்ல ஒரு வீரிய விருத்தி தேவை. அந்த வீரியமான விரு விந்துவை எப்படி உற்பத்தி செய்வது, எப்படி உடலிலே பராமரிப்பது, பேணுவது என்பதிலே இன்றைக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்கிறது. இளைஞர்கள் பல பேர் சுய இன்ப பழக்கத்தினாலே பெரிதும் பாதிக்கப்பட்டு இந்திரிய திறம் அழிந்து அதனாலே இல்லற வாழ்க்கை பிற்காலத்திலே பாதிக்கப்பட்டு பெரும் அவதிக்கு ஆளாகிறார்கள் என்பதையெல்லாம் நிறைய ஊடகத்திலே நாம் பார்க்கிறோம். அப்புறம் இந்திரிய புஷ்டி என்பது மிக அவசியம். அதை தருவது எது என்று ஒரு உணவுப் பொருளை சொல்லுகிறேன், கேளுங்க. மெத்த இனிப்பாகும் மெத்த இனிப்பாகும் மின்கொடியே தின்றக்கால் மெத்த இனிப்பாகும் மென்கொடியே தின்றக்கால் பித்தவனிலம் பிறக்குங்கான் சத்தியமாய். சத்தியம் பண்றார். டேய், சத்தியமாய் இது கிடைக்கும்பா. மெத்த இனிப்பாகும் மென்கொடியே தின்றக்கால் பித்தவனிலம் பிறக்கும் காணால், அது பித்தத்தை கூடுகிற தன்மை உடையது. பித்தம் சூட்டை உற்பத்தி செய்வது, பித்தத்தினாலே சூடாகும், அது பித்தத்தன்மை உடையது தான். பித்தவனிலம் பிறக்கும் காண் சத்தியமாய் இந்திரிய புஷ்டி இளைக்காது ஒரு காலம் முந்திரியின் நற்பருப்பால் முன் என்று ஒரு பாடல் எழுதுகிறார் தேரையார். முந்திரியுடைய நற்பருப்பு இருக்கிறது, அந்த முந்திரி பருப்பினாலே இந்திரிய புஷ்டி இளைக்காது ஒரு காலம். அப்போ இந்திரிய புஷ்டி என்பது இந்த இளைஞர்கள் தன்னுடைய உடலில் அல்லது இல்லற வாழ்க்கையில் இருப்பவர்கள் தன்னுடைய உடலில் எப்பொழுதும் ஒரு ஈர்ப்பை, ஒரு ஆண்மை சிறப்பை வளர்த்து கொள்வதற்கு உதவுவது முந்திரி. இந்த முந்திரி என்ன உடனே எல்லாம் என்ன பயப்படும், ஐயோ கொலஸ்ட்ரால், ஐயோ கொலஸ்ட்ரால். ஒன்றை தெரிந்து கொள்ளுங்கள், எந்த தாவர பொருளிலும் எந்த தாவர மகசூலிலும் கொலஸ்ட்ரால் கிடையாது. அதுவே ஒரு பொருளி. ஏன்னா cholesterol is an animal product. விலங்குகளினாலே மட்டும் அவர்கள் உடலில் உற்பத்தியாகிற ஒரு பொருள் தான் கொலஸ்ட்ரால். தாவரத்திலே நர்வ்ஸ் கிடையாது, தாவரத்திலே நரம்புகளை ஆரோக்கியப்படுத்த வல்ல கொலஸ்ட்ரால் தேவையில்லை, தாவரத்திலே கொலஸ்ட்ராலே கிடையாது. ஆனால் விளம்பரம் என்ன பண்ணுவார்கள், முந்திரி பருப்பு போட்டு கண்டைன்ஸ் நோ கொலஸ்ட்ரால், ஆ கொலஸ்ட்ரால் இல்லைன்னு சொல்லி வாங்கிட்டு போவான். ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, அது ஒரு சூதான விளம்பரம். இல்லை என்பது இல்லை என்று இன்னொரு முறை சொன்ன உடனே நாம் என்ன பண்ணுறோம், இருக்கிறது இல்லைன்னு நினைத்து ஏமாந்து போகிறோம். அப்போது அந்த முந்திரியிலே கொலஸ்ட்ரால் இல்லை, சாப்பிடலாம். ஆனால் எண்ணெய் இருக்கிறது இன்னொரு கெடுதி, ட்ரைக்ளிசரைடு என்கின்ற கெட்ட கொழுப்பு அதிலே இருக்கிறது. இப்போ முந்திரி அளவாக கையாள வேண்டும். முந்திரியை விட கையாளுவதனாலே நன்மை தருக்கிற ஒரு பருப்பு இருக்கிறது, அதை பிறகு பேசுவோம். ஆனால் இப்பொழுது முந்திரியை கையாளுவது எப்படி? ஒரு நாளைக்கு வறுத்து பொறுமொறு என்று இருக்கிற இந்திரி என்று என்று இருக்கிற முந்திரி பருப்பை காலையில் ஒரு மூன்றிலே இருந்து நான்கு வரையில் முந்திரி பருப்பை சாப்பிட்டா ஒன்றும் ஆகாது. இன்னொன்று, முந்திரி பருப்போடு கூட கூட பேரிச்சம்பழத்தை சேர்த்து, ஒரு பேரிச்சம்பழத்தை எடுத்து பிளந்து அந்த கொட்டையை அகற்றிவிட்டு அதற்குள்ளே ஒரு முந்திரி விளைந்திருக்கிற தோல் நீக்கப்பட்டிருக்கிற மொறுமொன்று என்று இருக்கிற ஒரு முந்திரியை வைத்து அதை அப்படியே மூடி அதை ஒன்று சாப்பிட்டாலே காலையில் போதும். அல்லது இரண்டுக்கு மேலே தேவையே இல்லை. ருசியாக இருக்கிறது என்று மூன்று நான்கு சாப்பிட தூண்டும். ஆனால் ஒரு இரண்டு என்ன, ஒரு ஒரு பேரிச்சம்பழம் அதற்குள்ளே வைக்கப்பட்ட ஒரு முந்திரி ஒரு முந்திரி பருப்பு, இதை அன்றாடம் காலையில் எடுத்து கொண்டு வந்தால் இந்திரிய புஷ்டி இளைக்காது. நல்ல உடற்பயிற்சி செய்பவர்களுக்கு அதிலே இருக்கிற அந்த ட்ரைகிளிசரைடு காணாமல் பறந்து போய்விடும். ஆகையினால முந்திரியை கையாண்டு நல்ல முனைப்போடு இல்லற வாழ்க்கையை அனுபவிப்போம். நன்றி, வணக்கம்.